ஸோ 2007ல ஒரு 4 பெயிண்ட் பக்கெட்ல தான் நான் ஆரம்பிச்சேன் என்னுடைய ஒரு வீட்டு தோட்டங்கிற என்னுடைய ஆய்வு கூடத்தை. அதை இப்போ இன்னைக்கு வந்து ஆய்வு கூடமாவே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கடந்து போச்சு. இப்போ மரபு ரக விதைகள்ங்கிறது முத முத விருதுநகர்ல எங்க தாத்தா பாட்டி மூலியமாக எங்க அம்மா கிட்ட வந்த அந்த நீல கொத்தவரங்காய், பலகிலை கொத்தவரங்காய் தான். அது எங்கேயுமே இல்லை. அந்த ரகத்தை தான் நான் முத முத போட்டது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நிறைய ரகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா போட ஆரம்பிச்சேன். அப்பதான் தெரிஞ்சது விதைகள்லாம் ஏன் ஒவ்வொரு டைமும் வாங்கிட்டே இருக்கிற மாதிரிதான் இருந்துச்சு. இந்த ரகமெல்லாம் வேற சில ரகங்களுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் திரும்ப அதுல விதை எடுத்து போட்டும் போது எனக்கு ஒண்ணுமே வரல. அப்பதான் தோணுச்சு, அப்போ இங்க இருக்கிறதெல்லாம் விதையே கிடையாது முத அப்படிங்கறது ஆணித்தனமா தோணுச்சு. ஏன்னா விதைங்கிறதே ஒரு விதையை போட்டா முத அந்த விதை முதல் விதை மாதிரி இருக்கணுங்கிறது அனுபவத்துல தெரிஞ்சேன். அப்புறம் அந்த ரகங்களை எடுத்து தன்னகத்தையே வைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது பகிர பகிர பெருகும் அப்படிங்கிறது என் முன்னோர்கள்கிட்ட இருந்த நான் கத்துக்கிட்டது. ஏன்னா அவங்க அப்படித்தான் கொடுப்பாங்க. அன்னைக்கு வியாபாரமாவே விவசாயமே பார்க்கல, எடுத்தாங்கன்னா அப்படியே இயல்பா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நிறைய விளைஞ்சதை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ அந்த வேலையை நானும் அப்புறம் செய்ய ஆரம்பிச்சேன். என் கூட படிச்சவங்க எல்லாருமே நிறைய வெளி மாநிலத்தவர்கள் நிறைய இருந்தாங்க. அடிப்படையா விவசாய குடும்பத்துல பிறந்தவங்க ஒவ்வொரு விவசாயி இன்னைக்கு வரைக்குமே விவசாயிகள் தங்க பிள்ளைங்க நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, அவங்களாவது படிச்சு நல்லா இருக்கணும்னு என்னுடைய அப்பாவும் அப்படித்தான் நினைச்சாரு. ரொம்ப சிரமத்துலதான் என்னையெல்லாம் வந்து ஹாஸ்டல்ல வச்சுதான் படிக்க வச்சாங்க. ஏன்னா இந்த சூழல்ல இருக்கக்கூடாது, வாய்க்கா சண்டை வரப்பு சண்டையில ரொம்ப கஷ்டப்பட்டோம் எங்க குடும்பம். சோ அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. மரபியல் ரீதியானது கடத்தப்படும் அப்படிங்கிறது தான் நான் உணர்ந்தது. விவசாய குடும்பத்துல பிறந்தேன். அந்த விவசாயம் தான் என் இதுல ரொம்ப உறுதினா, நான் என்னதான் ஒரு எம்என்சில வேலை பார்த்து நல்ல ஒரு சம்பாத்தியத்துல இருந்தாலும் மகிழ்ச்சிங்கிறது என்னன்னா எனக்கு பிடிச்சதை செய்யும் போதுதான் இருந்துச்சு. அப்போ எனக்கு வந்து அந்த விவசாயத்தை செய்யறதுல ரொம்ப இருந்ததுனால அதை முன்னெடுத்து அப்படியே கொண்டுட்டு போனேன். அப்போ வாட்ஸ்அப் எல்லாம் பெருசா இல்லாத காலம் 2014ல ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினேன். விதை தீவா வந்து ஒரு குழுவை உருவாக்கிக்கிட்டு பெண்கள் கொஞ்சம் பேரெல்லாம் சேர்ந்து அவங்க கிட்ட எல்லாம் பேசி ஒரு வாட்ஸ்அப் குழு மூலியமா விவசாயத்தை பத்தி, அதாவது முக்கியமா இயற்கை வழியில ஒரு வீட்டு தோட்டத்துல தனக்கான காயை விஷம் தெளிக்காம உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு முறையை வந்து சொல்லி கொடுத்தேன். எளிமையா சிம்பிள் வே ஆஃப் ஃபார்மிங்கிறது, சுத்தி என்ன கிடைக்குதோ அந்த குப்பை மேடு மாதிரி ஒரு டிசைன் பண்ணிக்கிட்டு செய்யற இதுல நல்லா சக்சஸா நான் பண்ணுனதுனால அதை வந்து ஜஸ்ட் கைமாத்தி விட்டேன். எதையும் நான் புதுசாலாம் கண்டுபிடிக்கலங்க. இந்த முன்னோர்கள் செஞ்ச விஷயம் நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா பலன் கிடைச்சதை கடத்தணும்னு நினைச்சேன். அப்படிதான் அது மூலியமா போச்சு. அதுக்கப்புறமா ஒரு காலகட்டத்துல என்ன ஆச்சுன்னா, என்ன மாதிரி நான் அப்போ இயங்க ஆரம்பிச்சேன். நிறைய விதைகளை தேடி தேடி பகிர ஆரம்பிச்சேன். இந்திய முழுக்க வெளிநாடுல இருக்கிற வாழக்கூடிய தமிழர்கள் முதற்கொண்டுமே விதைகள் வந்து பகிரப்பட்டுச்சு. அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்கள் என்னன்னா, மரபு ரக விதைகள் பொறுத்த வரைக்கும் அந்த மண் சார்ந்த ரகம் இருந்தா நல்ல மகசூல் கிடைக்கிறது வந்து நான் உணர்ந்தேன். ஸோ அந்த மண் சார்ந்த ரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா எந்த ஒரு ரகம் எதுக்கான மண் சார்ந்தது எதுவுமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு விவசாயத்துல காய்கறி நெல் ரகங்கள்ல எல்லாருமே பயிர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சது மாதிரி ஊட்டச்சத்து மிக்க காய்கறிகள்ல யாருமே மரபு ரகத்தை கொண்டுட்டு வரலையே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மனசுல இருந்தது. என்னைக்கு ஒரு ரகம் புழக்கத்தை விட்டு போச்சோ அதை திரும்பவும் புழக்கத்துக்கு கொண்டுட்டு வரணும்னா அந்த ரகத்தை உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிட்டு பயன்படுறது மட்டும் இல்லாம அது சந்தைக்கு கொண்டுட்டு வந்து புழக்கத்துல மறுபடியும் வச்சா மட்டும்தான் அழிவை நோக்கி போகாதுங்கிறது எனக்கு ஆணித்தனமா என் மனசுல விழுந்தது. அதை நோக்கி ரொம்ப பயணம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு கட்டத்துல என்னுடைய வேலையை நான் விட்டுட்டு முழு நேரமா விவசாயியா நான் மாறணுங்கிறது முடிவு பண்ணினேன். என்னுடைய சொந்த கிராமத்துல திண்டுக்கல்ல, இது நான் திருப்பூர்ல தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தது. திருப்பூர்ல மொட்டை மாடி பிளஸ் பக்கத்துல ஒரு 3.5 சென்ட் வேறவங்களுடைய இடம், அது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய மண்ணுகளா விழுந்து சிமெண்ட் கல் அந்த மாதிரி இருந்த நிலத்தை ஒரு விளைச்சல் கொடுக்கக்கூடிய நிலமா நான் மாத்தினேன். இதுக்காக நான் எந்த ஆட்களையுமே பயன்படுத்திக்கல. காசு கொடுத்து அதை வேலை செய்ய இந்த வேலை செய்யணும் தற்சார்பா என்னால முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமா வேலை பார்த்து 2 மாசத்துல அந்த 3.5 சென்ட் எதுக்கும் ஆகாத நிலத்தை விளைச்சல் கொடுக்கக்கூடியதா மாத்த முடிஞ்சது. கொஞ்சம் சுத்தம் பண்ணி முள்ளு காடா இருந்ததை அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சேன். ஆர்வம் என்னுடைய நேரங்களை எல்லாம் நல்ல வழியில செலவு பண்ண முடிஞ்சது. நிறைய சீரியல் அந்த மாதிரிலாம் பார்த்து நிறைய இதானதெல்லாம் தவிர்த்து கொஞ்சம் மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சேன். அதுல நிறைய வெற்றி கிடைச்சது. என்னைய நிறைய பின்பற்றி நிறைய பெண்கள் அதே மாதிரி நிறைய செய்யவும் ஆரம்பிச்சாங்க. இப்படியே தான் போய்கிட்டு இருந்தது. ஒரு காலகட்டத்துல என்னுடைய குடும்பத்துல என் கணவர் விவசாயம்னா என்னன்னு தெரியாத ஃபேமிலி அவங்க. அப்படிப்பட்டதுல நிறைய மருந்து மாத்திரைகள் வந்து நிறைய பயன்படுத்திட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே பயன்படுத்தி பழக்கம் இல்லை. அப்போ என்னடா இவ்வளவு வாங்கி சாப்பிடுறாங்களே அப்படின்னு தோணுச்சு. அப்போ இந்த உணவை ஆரம்பத்துல எல்லாருக்கும் மாதிரிதான் எனக்கும் ஒத்துழைப்பெல்லாம் கிடையாது தாங்க, அப்படிதான் இருந்துச்சு. என்ன வீட்டை இப்படி குப்பையா வச்சிருக்கிற, குப்பையா இருக்குது, அவங்களுக்குலாம் எக்ஸிபிஷன் மாதிரி இருந்தாதான் பிடிக்கும், அப்படிப்பட்ட சூழல். ஆனா நம்ம வளர்ந்ததோ நான் விவசாய நிலத்துல எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அப்படிதான் அதுலயே உள்ள தூங்கிட்டு இப்படிதான் நாங்களாம் வாழ்ந்தோம். இது வித்தியாசமான ஒரு இதா இருந்தது. ரொம்ப மன உளைச்சலையும் எனக்கு கொடுத்துச்சு. ஒவ்வொரு நிமிஷமும் அந்த திட்டல்கள் அது ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு ஸ்டேஜ்ல என்னைய வந்து ரொம்ப வலுப்படுத்துச்சு. அது ரொம்ப இன்னும் ஆணித்தனமா ஸ்ட்ராங் பண்ணுனதும் கூட அந்த மாதிரி விஷயங்களும் தான். ஒரு கட்டத்துல இந்த மாதிரி உணவுகளை உற்பத்தி பண்ணி அவங்க சாப்பிடும்போது அவங்க உடல் ஆரோக்கியம் வந்து கூடுனதை பார்த்து இன்னைக்கு முழு சப்போர்ட். எப்படின்னா ஒரு வேலையை கூட விட்டுட்டு இது சார்ந்து நீ இயங்கு, என்னைய மட்டும் தொந்தரவு பண்ணாம இது சார்ந்து நீ இந்த சேவையை தொடர்ந்து பண்ணுன்னு சொல்ற அளவுக்கு அந்த ஃபேமிலியை சப்போர்ட் பண்ற அளவுக்கு மாறுச்சு. எப்போ மாறுச்சுன்னா ஆரம்ப கட்டத்துல துவண்டு போகாம நான் ஓடி போயிருந்தேன்னா இது மாறி இருக்காது. அப்போ அது தெரிஞ்சுக்கிட்டேன், எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமை காத்தா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். எல்லாத்துலயுமே, விவசாயத்திலையும் சரி, எல்லாத்தையுமே சீக்கிரம் சீக்கிரம் நடந்துரும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமை காத்து நம்மளோட செயலை நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டு இருந்தா நடக்குங்கிறது புரிஞ்சது. இப்படி இருக்கப்பட்ட சூழல்ல கொரோனா டயத்துல வேலையை விட்டுட்டு இது மாதிரி பார்க்கும்போதுதான் இது நம்ம மட்டும் இப்படியே இப்படியே இயங்கிட்டு இருந்தா எப்படி, இது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து பண்ணா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது, ஏன்னா அப்பெல்லாம் எனக்கு வந்து நம்மாழ்வார் ஐயானா ஃபர்ஸ்ட் யாருங்கிறது எனக்கு தெரியாத காலகட்டம். 2016ல என்னைய வந்து நம்மாழ்வார் காணொலி அப்படிங்கிற ஒரு குழுல வந்து என்னைய வந்து இணைச்சாங்க. சந்திராஸ் அவர்களும் ராஜேந்திரன் ஐயா, இப்போ அவர் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் தான் இணைச்சாங்க. அப்பதான் நம்மாழ்வார் ஐயாங்கிறது தெரியுது. நான் பிறந்த கிராம பக்கத்துலதான் அந்த கடவூர் இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் அப்போ நிறைய அப்பதான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஏன் அப்படி தெரிஞ்சுக்கணும்னா முன்னோர் செஞ்சாங்க, அதை ஃபாலோ பண்ணி அப்படியே செஞ்சேன், நல்லபடியா போயிட்டு இருக்கிறதுனால அந்த தேடல் எனக்கு குறைவா இருந்திருக்குதுங்கிறத உணர்ந்தேன். அப்புறம் தான் ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது கேட்கும் போதெல்லாம், சே நம்மளாம் அந்த மாதிரி ஐயா கூட எல்லாம் பயணம் பண்ணாம நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு வந்து இப்போ வரைக்கும் கூட எனக்கு அந்த ஒரு இது உண்டு, அந்த தாக்கம் உண்டு. அதனால அப்போ எங்களுடைய அதுக்கப்புறமா தான் தனித்தனியா எங்கிறவங்களாம் ஏன் நம்ம நல்லா ஒன்னா சேர்ந்து நம்ம செய்யக்கூடாதுன்னு தோணுச்சு. அப்போ வெளி மாநிலங்கள் பயணங்கள் வந்து நான் நிறைய பண்ணினேன். நான் வேலை பார்த்த டயத்துல இருந்தே சனி ஞாயிறுனா பயணங்கள்ல மட்டும்தான் இருப்பேன். விதைக்காக நிறைய பயணம் பண்ணேன் அப்போ. அதுக்கப்புறமா நான் இருக்கிற இடத்துக்கு எந்த மூலையில இருந்தாலும் அந்த ரகத்தை நான் தேடுற ரகத்தை வந்து சேர்க்கணும்னா வந்து சேர்ந்துரும். அந்த அளவுக்கு இந்திய முழுக்கும் நல்ல நல்ல நட்பு வட்டாரங்கள் வந்து எனக்கு இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. சோ அது அந்த மாதிரி இயங்குறவங்களாம் ஒண்ணு சேர்ந்து பண்ணா என்னங்கிற பேசும்போதுதான் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பா உருவெடுத்தோம். அப்ப இதுல பாத்தீங்கன்னா பல அமைப்புகளை தனித்தனியா இயங்கின எல்லாரும், உழுது ஒன், செங்காந்தல் வனம், முன்னோர் வனம், தாய்மண், நாங்க விதை தீவு, இப்படி எல்லாரும் சேர்ந்துதான் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பா இயங்கணும். இதுல வந்து மண் சார்ந்த ரகத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா எந்த ரகம்னு யாருக்கும் தெரியாம இருக்கிற சூழல்ல அவங்கவுங்க சூழல்ல எந்தெந்த மரபு ரகங்கள் கிடைக்குதோ அதை நம்ம மண்ணுல போட்டு பார்த்து எந்த ரகம் நம்ம மண்ணுக்கு ஏத்த மாதிரி வருதோ அதை நம்மளோட மண் சார்ந்தமா ரகமா கூட பாவிச்சு அதை அதிக உற்பத்தியை நம்ம செய்யலாம். ஏன்னா கண்டுபிடிக்க முடியாத சூழல்ல இதுதான் தீர்வு அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்தேன் காய்கறி பயிர்கள் பொறுத்த வரைக்கும். அப்ப 4 ரகங்கள் கத்திரிக்காய் ரகங்கள் இருக்குது அப்படின்னா நாளையுமே போட்டு பாருங்க, அதுல எந்த இது நம்ம மண்ணுக்கு வருதோ அதை போடுங்க. அப்ப இதை கண்டுபிடிக்கணும்னா அவசியம் ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டம்ங்கிறது வேணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம மண் சார்ந்த ரகத்தை இன்னைக்கு காய்கறி பயிர்கள் கிழங்கு ரகங்கள்ல வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் அந்த தற்சார்புங்கிற ஆய்வு கூடத்தை ஒவ்வொரு விவசாயிகளும் வைக்கணுங்கிற முன்னிறுத்தி சொல்ல ஆரம்பிச்சோம். ஆரம்ப கட்டத்துல இந்த பயணங்கள், இந்த மாதிரி தற்சார்பு உணவு காடு உருவாக்கக்கூடியது, இது எல்லாம் வீட்டு தோட்டம் மத்தியிலே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா வீட்டு தோட்டம் மத்தியில நிறைய ரகங்களை பரப்பியாச்சு, நிறைய காய்கறிகள் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தனித்தனி குழுக்களா உருவாகி இது மூலியமாக நிறைய பேர் அவங்க பாத்துக்கிட்டாங்க. சும்மா நம்மளே எல்லாத்துலயும் இருக்கக்கூடாது. ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சது, ஊர்தோறும் அவங்கவுங்க ஊரை அவங்கவுங்க பாத்துக்கிற அளவுக்கு நிறைய பேர் உருவாகணும்னு தான் நினைச்சேன். நிறைய பயிற்றுனராகவும் பயிற்சி கொடுக்கிறவங்களும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியவங்களாகவும் அங்கங்க உருவாகி நிக்கணும். அதுதான் மிகச்சிறந்த வெற்றியா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அப்போ எல்லாத்துலயும் நம்மளே போய் நிக்கிறத விட நீங்களே உருவாங்க, நீயே பேசு, நீயே சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேர்த்த பண்ண ஆரம்பிச்சோம். அப்புறம் இது மாதிரி அப்படியே தொடர்ந்து இயங்க ஆரம்பிக்கும் போது நான் மண் சார்ந்த ரகங்களை கண்டுபிடிச்சு அங்கங்க என் டிஸ்ட்ரிக்ட்ல ஒண்ணு நான் போட்டு வரலைன்னா அடுத்து வேற உங்களுக்கு ஒப்படைச்சு விடுறது. இப்படி அந்த ரகங்களை ஒப்படைக்கிற வேலையை செஞ்சோம். முன்னாடி நிறைய 2007 அந்த காலகட்டங்கள பெருசா மரபு ரகங்கள்லாம் பெருசாலாம் இல்லைங்க. அன்னைக்கு பரவலாக்கணும் வெறும் 5 ரூபாய் ஸ்டாம்பை ஒட்டிக்கிட்டு என்னுடைய வருமானத்துல ஒரு தொகையை ஒதுக்கிக்கிட்டு அந்த ஸ்டாம்பை ஒட்டி யாரெல்லாம் கேட்கறாங்களோ ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டேன், அவங்க போடுவாங்களா போட மாட்டாங்களா அதெல்லாம் கிடையாது. பரவலாக்கணுங்கிற மட்டும்தான் எனக்கு அப்ப இருந்தது. அப்ப அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தேன். 5 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி என் பிள்ளைங்க வந்து ரொம்ப உதவி பண்ணுனாங்க எனக்கு. அதை பேக் பண்ணி அனுப்புறது இல்ல, அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டா வேலையா இருக்கும். யார் எத்தனை கவர் ஒட்டி எத்தனை கவர் எழுதுறாங்க அப்படித்தான் திசை திருப்பினேன். எங்க வீட்டுல எல்லாருமே தற்சார்பா வாழ்றதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். பசங்களுடைய படிப்பு பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டதில்ல, படி படின்னு சொன்னது கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களே அவங்களுக்கானதை படிச்சுக்கிட்டாங்க, என்னங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஜேஇலாம் எந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ன்னு தெரியும். என் பையன் அவனே அவனோட முயற்சியில பண்ணிக்கிட்டான். அந்த தற்சார்புங்கிறது எந்த அளவுக்கு பிள்ளைங்க கிட்ட போனதுங்கிறத என் பசங்க மூலியமா நான் நிறைய நான் பாத்துக்கிட்டேன். ஸோ ஒரு என்ஐடியில, திருச்சி என்ஐடியில ஒரு நல்ல கோர்ஸ் ஜாயின் பண்ற அளவுக்கு அவனே பண்ணிக்கிட்டான். ஏன்னா நான் மேக்சிமம் பயணத்துலதான் நிறைய இருந்தேன். அப்படியும் வந்து பண்ற அளவுக்கு இந்த தற்சார்புங்கிறது நிறைய இடத்துல ஒத்துழைச்சிச்சு. அதுக்கப்புறம் வீட்டு தோட்டம் முடிஞ்சது. அப்புறம் விவசாயிகள் மத்தியில அந்த மரபு ரக விதைகள் பயணப்பட்டு சந்தைப்படுத்தி புழக்கத்துல வரணுங்கிறதுனால விவசாயிகள் மத்தியில அதிகமா விதைகளை பரவலாக்க பண்ண ஆரம்பிச்சோம். அதற்கு அப்புறமா விவசாயிகள் மத்தியில இப்ப நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய சந்தைக்கு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்க இயக்கங்கள் நிறைய உருவாகி கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்ப விதை வந்து அன்னைக்கு இல்ல, இன்னைக்கு வந்து நிறைய விவசாயிகள் சந்தைக்கு விதைகளை கொண்டுட்டு வந்து புழக்கத்துல வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விற்பனை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த கட்டமா மாணவர் சமுதாயத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இப்ப நிறைய கல்லூரிகள், அதுக்கப்புறமா பள்ளி மாணவர்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, மரபு ரகத்தினுடைய முக்கியத்துவத்தை கொடுக்கறது, தற்சார்பு உணவு காட்டை உருவாக்கணும், ஏன் உருவாக்கணுங்கிறத முக்கியத்துவத்தை சொல்றது. நீங்க என்ன வேணாலும் படிச்சு என்ன வேணாலும் இருங்க, டாக்டரா இருங்க, இன்ஜினியரா இருங்க, என்ன வேணாலும் இருங்க, ஆனா வீட்டுக்கு ஒரு விவசாயியாவும் நீங்க இருக்கணுங்கிறத வலியுறுத்தி அந்த பசங்களுக்கு அதை ஆணித்தனமா பதிய வைக்கிறது மட்டும் இல்லாம முடிச்சதுக்கு அப்புறம் அங்கேயே நான் விதை பகிர்வு பண்ணிடுவேன். அப்படி பண்ணி போகும்போது நிறைய பேர் நல்லா இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பயணம் இந்த மாதிரிதான் போயிட்டு இருக்குது. நான் அடுத்த கட்டமாகவும் இல்லை, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறதும் பாத்தீங்கன்னா அங்கங்க ஊர்தோறும் ஒரு விதை வங்கிகள் வந்து உருவாகிட்டு இருக்குது. அதாவது பெருசா பிரபலப்படுத்தி தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, அமைதியான ரூபத்துல அது இயங்கிக்கிட்டு இருந்தாதான் பாதுகாப்பாகவும் நம்ம செய்ய நினைக்கிறது அழுத்தமாகவும் போகும் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு ஆரவாரம் இல்லாம நிறைய வேலைகளை அமைதியான ரூபத்துல இந்திய அளவுல வந்து இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொடர்ந்து. இது மட்டும் இல்ல, இப்படியே வந்து போயிடக்கூடாது, எல்லாரும் அதே மாதிரி பண்ணணும். விவசாயிகள் கையில தான் நம்மளுடைய மரபு ரக விதைகள் இருக்கணும், முக்கியமா கார்பரேட்டுக்கு கிடையாது. அதே மாதிரி சீடு பிரைவேடைசேஷன்ங்கிறது வந்து இருக்கக்கூடாதுங்கிறது என்னோடது. So seed belongs to farmers.
அதே மாதிரி not to corporate, no to seed பிரைவேடைசேஷனுங்கிறத அழுத்தமா நான் இங்க வந்து பதிவு பண்ணி அது சார்ந்து இயங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் ரகங்களை எல்லாம் பாக்குறாங்க, போட்டோல பாக்குறாங்க, வீடியோல பாக்குறாங்க, அவ்வளவுதானே தவிர இத நேர்ல பார்த்தாங்கன்னா அவங்க ஆசைப்பட்டு இன்னமும் அவங்க நல்லா வருவாங்க. அந்த அவேர்னஸ் கிடைச்சாவது காப்பாத்தணுங்கிற ஒரு துடிப்பு ஒவ்வொருத்தருக்கும் வரணுங்கிறதுக்காக தான் வேலூர்ல ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்புகள் வந்து ரகங்களை முழுக்க முழுக்க காட்சிப்படுத்துறோம். அதுக்கு வந்து எங்க நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த ரகத்தை உற்பத்தி பண்ணி ப்ரொடக்ஷன் பார்ட்டையும் பார்க்கணும், அத்தனை ரகத்தையுமே காட்சிப்படுத்தணும். முதல் ஒரு 500 ரகம், அடுத்து 800, இந்த டைம் 1000 ரகத்தை திட்டமிட்டு இந்த பிப்ரவரியில அதே மாதிரி நாங்க இப்ப பண்ண போறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமுமே இது பிப்ரவரியில நடக்கிறது தான். ஸோ அது பண்றது மூலியமா பாக்குறதுனால நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரிதான் விதைகளை வந்து ஏன் விற்பனை பண்ணக்கூடாது, அது நிறைய பேர் கேட்கறது உண்டு. ஏன் விற்பனை பண்ணக்கூடாது, ஏன் பகிர்வு மட்டும்தான் பண்ணுவேன்னா கிடையாது. பகிர்வு மட்டும் பண்ணுங்க, அதுதான் செய்யணும்னு நான் எங்கேயுமே சொல்ல வேண்டாம். வாழ்வாதாரம் கருதி விதைகளை வந்து விற்பனை பண்றது தப்பே கிடையாதுங்க. ஆனால் அந்த பிசினஸ் எத்திக்கோட இருக்கணும். முளைக்காத விதையை கொடுக்க கூடாது, மரபு ரகம்னு சொல்லிட்டு மரபில்லாத விதையை கொடுக்க கூடாது. இந்த மாதிரி இதுலதான் நான் ரொம்ப இது பண்றது. அதுக்கப்புறமா பகிர்வு இப்ப நிறைய பேர் வந்துட்டாங்க. அடுத்த கட்டமா நான் தாய் வித்தை காப்பாத்துறதுக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டேன். 800க்கும் மேற்பட்ட ரகங்கள் என்னுடைய சொந்த ஊர்ல 3 ஏக்கர்ல அந்த விதை தீவை வந்து நான் உருவாக்கிட்டு இருக்கிறேன். அங்க எங்க அழிஞ்சு போனாலுமே அந்த தீவுல அந்த ரகம் உயிர் போடு இருக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு தேவையானதை மட்டும் நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு லேபர் அங்க மேன் பவர் கிடையாதுங்க, பினான்சியல் சப்போர்ட் கிடையாது, ஃபேமிலியில வந்துட்டு யாரு வேலை பார்க்கறதுக்கு கிடையாது. நான் ஒரு ஆள் தான் அங்க நான் வேலை பார்க்க வேண்டிய சூழல். சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் எனக்கு நிறைய இருக்கு. மண்ணை எடுக்கிறாங்க, ஃபுல்லா மண்ணு தான், எல்லாம் தரிசு மண்ணை மட்டும் தான் விற்கிறாங்க. இப்ப என்னோட இதுவும் நான் மண்ணுக்கு விட்டுட்டு போகணுங்கிறதுலதான் எல்லாரும் குறியா இருக்கிறாங்க. அதுக்காக எனக்கு என்னென்ன இடையூறுகள் கொடுக்க முடியுமோ அத்தனை விதமாகவும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ அதை எதிர்கொள்றதும் நான் வந்து ஸ்ட்ராங்கா தான் பண்றேன். ஏன்னா இதை சார்ந்து என் வீட்டு ஆளுங்களோ யாருக்குமே கொண்டு போக மாட்டேன். எல்லா நெகட்டிவ் பிரச்சனைகளையுமே நானே ஃபேஸ் பண்ணிக்கிறதா நான் போயிட்டு இருக்கிறதுங்க. இப்போ அங்க இப்படிதான் பயணம் பண்றேன். என்னால வந்து உற்பத்தி பண்ணி சந்தைக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கணும்னு தான் ஆசையா இருக்குது. பண்ண முடியாத சூழலால நானு தற்சார்பா வாழ்ந்துக்கிறதுக்கு எனக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் உற்பத்தி பண்ணி எனக்கு போக மிச்சம் இருக்கிறத மட்டும் கொடுத்துக்கிறேன். நஞ்சில்லாத உணவை நான் சம்பாரிச்சுக்கிறேன். பணமா சம்பாதிக்கிறதுக்கு பதிலா நான் என் வீட்டுக்கு தேவையான நஞ்சில்லா உணவை, அரிசியை தவிர எல்லாத்தையும் நான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியோட இருக்கிறேன். நன்றி.